Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம். தோழர், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு மோடி அரசாங்கம் ஆலோசிப்பதாக தகவல் வந்திருக்கு. சாத்தியக்கூறுகளும் இருக்கா என்னன்றதை பார்க்கறதுக்கு ஆலோசனை வந்திருப்பதாக தகவல். மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படிங்கிறத நடத்தி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறாங்க. செப்டம்பர் அக்டோபர் மாதத்திற்குள்ளே அதற்கான அறிவிப்புகள் வரும் அப்படிங்கிற செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. இதற்கிடையில் RSS சாதிவாரி அடிப்படையில் கணக்கெடுப்பு எடுத்து அதற்கான இடஒதுக்கீடுலாம் கொடுக்கறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. பிஜேபியும் அதில் எந்த அளவுக்கு சீரியஸ்னஸ் காட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ மோடி அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிற அளவுக்கு ஒரு நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்படுறது அப்படிங்கிறது Rahul Gandhi இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக பார்க்கலாமா? இல்லை சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், சிராக் பஸ்வான் போன்ற கூட்டணி கட்சிகளுக்கு அடிபணிந்து மோடி போகிறாரா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இந்த விதத்தை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
அதான் ஒரு பக்கம் நிர்பந்தம் இருக்கு. இன்னொரு பக்கம் ராகுலினுடைய வெற்றியாவும் பார்க்கலாம். இந்த இந்த விஷயம் நம்ம நம்ம ஆரம்பத்துல இருந்து பேசிட்டு இருக்கோம். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது பிஜேபியினுடைய அடிமடியில கை வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏற்கனவே 2011ல எடுத்ததுல சாதிவாரி கணக்கெடுப்புகளை வந்து அவங்க முறையா எண்ணிக்கைகள் சரியா இல்லை, பல காரணங்கள் சொல்லி அதை வெளியிடல அவங்க. இப்போ வந்து 2021ல 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அந்த கணக்கெடுப்பு எடுக்க வேண்டியது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டியது. இப்போ இவங்க சோனியா காந்தி நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலையும் அவங்க வந்து என்ன கேட்கிறாங்கன்னா, நீங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கான நோக்கமே உங்ககிட்ட இல்லையா அப்படிங்கிற கேள்வியை அது ஒரு மையப்புள்ளியா, மைய கேள்வியா அமையுது. அப்படி நோக்கமே இல்லையா அப்படிங்கிற கேள்வியை அவங்க எழுப்புறாங்க. அதுல இருந்து இது வந்து ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு போகுது. மக்கள் தொகை எடுக்க வேண்டியது வந்து கட்டாயம். இது வந்து உள்ளூர் அரசியலிருந்து வெளிநாட்டு அரசியல் வரைக்கும் செய்வதற்கான ஒரு அடிப்படை. நீங்க மக்கள் தொகை கணக்கெடுக்கலைன்னா உள்ளூர்ல நீங்க எதுக்காக அரசியல் பண்றீங்க, யாருக்காக அதை அரசியல் பண்றீங்க, யாருக்கு பட்ஜெட் ஒதுக்குறீங்க, அந்த பட்ஜெட் மூலமா என்ன நலன்களை எல்லாம் மக்களுக்கு சொல்லி நீங்க வந்து வாக்கு சேகரிக்க போறீங்க அல்லது ஆட்சி நடத்த போறீங்க, இது எல்லாத்துக்குள்ளேயும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரு முக்கியத்துவம் பெறுது. அந்த அடிப்படையில் தான் நீங்க எந்த திட்டத்தையும் அறிவிக்க முடியும். எல்லாத்துக்குமே அந்த டேட்டா இல்லாம எதை ஒன்றையும் நீங்க வந்து அறிவிக்க முடியாது அப்படிங்கிற கட்டம். இன்னொரு பக்கம் வெளிநாடுகள்ல முதலீடுகளை கொண்டு வரீங்க, தொழில்களை வந்து புதிய தொழில்களை கொண்டு வரீங்க, இப்படி பல விஷயங்களுக்கு உங்களுடைய மக்கள் தொகை அவசியம். ஏன்னா இங்க இருக்கிற வியாபாரத்தை நீங்க எப்படி கணக்கிடுவீங்கன்னா, எவ்வளோ மக்கள் இங்க இருக்கிறாங்க, எவ்வளோ மக்கள் வந்து வாங்கும் சக்தியோடு இருக்கிறாங்க, என்ன இவங்களுடைய வாங்கும் திறன், எவ்வளவு அதாவது எந்த பொருளை வாங்குவதற்கான திறன் இருக்கு. ரூ. 100 பொருளை வாங்குவதற்கான திறன் இருக்கா? ரூ. 1000 பொருளை வாங்குவதற்கான திறன் இருக்கா? இல்ல விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதற்கான திறன் இருக்கா? இந்த அடிப்படையில தான் முதலாளிகளும் முதலீடு செய்பவர்களுமே கூட இந்தியாவில் தொழில் தொடங்குற ஒரு இடத்துக்கு வருவாங்க. அப்படி இல்லைன்னா வெறும் கூலிகளை எடுக்கிற, அப்ப கூலிகளும் வந்து இந்தியாவுல குறைவான கூலிக்கு கிடைக்கிறாங்களா? அவங்க அதாவது என்ன நிலைமையில அவங்க இருக்காங்கிறத மக்கள் தொகையில பார்க்க வேண்டியது. எவ்வளவு மக்கள் இருக்காங்க, அவங்க வந்து பொருளாதார ரீதியா என்ன மாதிரியான இடத்துல இருக்காங்க, என்ன வேலை செய்யறாங்க, இதெல்லாம் எடுக்கிறது மூலமா ஒரு பக்கம் நமக்கு நன்மைன்னு நினைக்கிறோம். இன்னொரு பக்கம் இந்த டேட்டாலாம் முதலாளிகளுக்கு தேவைப்படுது. இவங்க வந்து எவ்வளவு சேலரி வரைக்கும் இவனுக்கு டிமாண்ட் பண்ண முடியும், எவ்வளவு குறைக்க முடியும் அப்படிங்கிறது தான். டிமாண்ட்னா அதிகப்படுத்துது. தொழிலாளிகள் தரப்பு வந்து அதிகமாக கேட்கும். முதலாளிகள் தரப்பு வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து உறிஞ்சி சாப்பிட முடியுங்கிறது அவங்களுடைய கணக்கு. அப்போ இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதற்கெல்லாம் அடிப்படையா இருக்கு. நீங்க வந்து எந்த விதமான தொழில்களை தொடங்குவதற்கும் இந்த ஸ்டாட்டிஸ்டிக் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. இதை நடத்தாமல் நீங்க தொடர்ந்து ஆட்சியை கொண்டு போகவே முடியாது, தொடர்ந்து இந்த ஆட்சியில் நீடிக்கவும் முடியாது அப்படிங்கிற சிக்கல் வந்து இது வந்து ஒரு அடிப்படை சிக்கலாக மாறி போகுது. அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க வேண்டி வருது. மக்கள் தொகை கணக்கெடுப்புல என்னென்னலாம் இடம் பெறணும் அப்படிங்கிறதுக்குள்ளதான் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு முக்கியத்துவம் பெறுது. இப்போ சுதந்திரம் அடைந்து இத்தனை நாட்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படலை. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் இடஒதுக்கீட்டுக்காகவும் மற்ற விஷயங்களுக்காக மட்டும் வந்து எடுக்கப்படுது. மற்ற நபர்களுக்கு எடுக்கப்படலைங்கிறது. இடஒதுக்கீடு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. எஸ்சி தாண்டி பிசிக்கு, அடுத்தடுத்து எம்பிசிக்கு, இன்னும் சில மாநிலங்கள் புதிய பிரிவுகளை வந்து கொண்டு வராங்க. இடபிள்யூஎஸ்ஏ அவங்க நீங்க காப்பாற்றணும்னா அதுக்கு பார்ப்பனர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, என்ன நிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இருக்கு. நீதிபதிகள் பல நேரங்கள்ல நம்ம எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு தொடர்பா வழக்குகள்ல ஸ்ட்ராட்டஜிக் இதெல்லாம் கேட்கறாங்க. என்ன என்ன அவங்களோட பொருளாதார நிலைமை என்ன, எவ்வளவு காலத்துக்கு இதை கொடுக்க போறீங்க, இவ்வளவு நாள் கொடுத்ததுல எவ்வளவு பேர் வந்து முன்னேறி வந்திருக்காங்க, அவங்களுடைய நிலைமை என்ன, அதுக்கப்புறம் அவங்க பசங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமா, இப்படி பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுப்புது. ஆனால் இடபிள்யூஎஸ்ல அந்த எந்த கேள்விகளையும் எழுப்பாம இருக்கு. ஆனா ஒரு நீண்ட நாளைக்கு அப்படி எழுப்பாமே இருக்க முடியாது. இடபிள்யூஎஸ் தொடர்பா ஒரு வழக்கு போட்டு அதுல நீங்க வந்து ஒரு தீர்ப்பு சொல்ல கூடிய இடம் வந்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்க ஸ்ட்ராட்டஜிக்ஸ் வந்து கொடுத்தாகணும். அப்போ பார்ப்பனர்கள் எவ்வளவு இருக்காங்கன்னு காட்டணும், உயர் சாதியினர் எவ்வளவு இருக்காங்கன்னு காட்டணும், அவங்களுடைய வருமானம் எவ்வளவு, அவங்களுடைய தொழில் எவ்வளவு, பொருளாதாரத்துல அவங்க பொருளாதார அடிப்படையில் நீங்க இடஒதுக்கீடு கொடுத்ததுனால பொருளாதாரத்துல அவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க, இது எல்லாத்தையும் நீங்க அக்யூரேட்டா கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப இது வந்து அவங்களுடைய தொடர்ந்து ஆட்சியை கொண்டு போவதற்கும் அடுத்த நகர்வுக்கே வந்து இது ஒரு முட்டுக்கட்டையாக மாறுது. அந்த நெருக்கடி முக்கியமான நெருக்கடி. அதுல இருந்து தான் இதை வந்து எடுக்கணுங்கிற முடிவுக்கு அவங்க அவங்க வராங்க. கூடுதலான நீங்க சொன்ன மாதிரி இந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயே அவங்களுக்குள்ள அந்தந்த மாநிலங்கள்ல நம்ம ஏற்கனவே பேசினதான், மாநில உரிமைகள்னு வரும்போது, மாநில நலன்கள்னு வரும்போது இவங்க வந்து சும்மா இருக்க மாட்டாங்க, மோடி சொல்றதெல்லாம் தலையாட்டிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இல்லையா? அதுதான் இப்ப வந்து நடக்குது. அப்ப நான் வந்து மத்தியில ஒரு கூட்டணி கட்சியில இடம் பிடிச்சிருக்கேன். இந்த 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 இடத்த நான் பயன்படுத்திக்கிட்டு என் மாநிலத்துக்கு என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கால். இந்த 5 ஆண்டுகளுக்குள்ள நான் என் மக்களுக்கு என்ன செய்யறேன், என் மாநிலத்துக்கு என்ன செய்யறேன், அது சுயநலமா கூட இருக்கலாம். தொடர்ந்து ஆட்சியை பிடிப்பதற்கு அடுத்தடுத்து இந்த 5 ஆண்டை பயன்படுத்தி அடுத்து 25 ஆண்டுகளுக்கு கூட அவங்க வந்து அந்த கட்சி வந்து தொடர்ந்து அந்த மாநிலத்தை ஜெயிப்பதற்கான ஒரு அடித்தளத்தை போட முடியும். இப்ப இதை வந்து ஒரு பயன்படுத்தி அவங்க பிஜேபி என்ன நினைக்குது, அவங்க தொடர்ந்து ஆட்சியை நீட்டிப்பதற்கு இந்த கூட்டணி இவர்களை தாஜா பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்குது. ஆனா பதிலுக்கு இவங்களுக்கு ஏதாவது கொடுத்துதான் ஆகணும்.
ஆமா.
இவங்க தரப்புல இருந்து சில எதிர்பார்ப்புகள் இருக்கதான் செய்யுது. அந்த எதிர்பார்ப்பில் ஒன்று இந்த சாதிவாரி கணக்கெடுப்பாகவும் இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்ப இதுவரைக்கும் கூட்டணி கட்சிகள் இருக்கிற யாருமே எதிர்க்கல. அதாவது பிஜேபிக்கு ஆதரவா யாருமே பேசல. சிலர் பேசாம கூட இருக்கலாம். ஆனா யாருமே வந்து எடுக்க வேண்டாம்னு பேசல. அது வந்து மிகப்பெரிய அளவுல அந்த மக்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா பல மாநிலங்கள்ல சில ஜாதிகள் வந்து தங்களுக்கான உரிமைகளை பேசி போராடி கொண்டிருக்கிறாங்க. அதுலயும் பிஜேபி பல நாட்களா மராத்தா இடஒதுக்கீடு அப்படி பல இங்க நம்ம ஊர்ல கூட இந்த பள்ளர்கள் தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றி பிசில சேர்க்கிறது அப்படி பல விஷயங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் செய்யறேன் செய்யறேன்னு தான் இவங்களை கூட்டணியில வச்சுட்டு இருக்காங்க. இது செய்யாமல் தொடர்ந்து நீடிக்கும் போது இதெல்லாம் சிக்கலாகும். இப்போ இது வந்து ஒரு நெருக்கடி ஆகுது. ஆனால் இந்த நேரத்துல சரியா அதை வந்து கையில் எடுத்து Rahul Gandhi நெருக்கடி கொடுத்திருப்பது இது வந்து ஒரு கூடுதலான ஒரு பலமா பார்க்கப்படுது. காங்கிரஸ் கட்சி இதை எல்லோருமே கிட்டத்தட்ட மல்லிகார்ஜுன கார்கே பேசுறாரு, இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கிற தலைவர்கள் கூட அதை நோக்கி பார்க்கறாங்க. இதை ஒரு மைய பிரச்சனையாக மாற்றுகிற ஒரு முயற்சி வந்து இதை ஒரு கட்டாய நிலைமைக்கு எடுத்துதான் ஆகணும். இதை எடுக்காம நீங்க வேற எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கு. உண்மையிலேயே வந்து இது மக்கள் பார்வையிலிருந்து நாமளும் வந்து இதை ஒரு நெருக்கடியாகத்தான் நாம வந்து பிஜேபி அரசு கொண்டு வருகிற பல திட்டங்களை ஒரு பக்கம் எதிர்த்தாலும் ஒரு பாசிட்டிவ் கோரிக்கையா நீங்க இதை செஞ்சே ஆகணும், இதை செய்யலைன்னா அடுத்த கட்டத்தை நாங்க நகர விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டிய இடம் வந்திருக்கு.
கண்டிப்பாக தோழர். இப்போ வந்து நேற்று ஒரு சில நாளிதழ்கள் வந்த செய்தி பார்த்தீங்கன்னா, அந்த வக்ஃபு பில்லை நிறைவேற்றினால் சும்மா இருக்க மாட்டோம், நேஷன் வைடு வந்து ப்ரோட்டஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இஸ்லாமிய அமைப்புகள் வந்து ஒரு சில இதை வச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு இதில் வந்து இந்த வக்ஃபு பில்லை குறித்து அவ்வளோ ஹாப்பியாக கிடையாது, அதனால தான் அவங்க வந்து திரும்ப பெற்றிருக்கிறாங்க. அது தாண்டி இன்னைக்கு எதிர்கட்சிகள் வலிமையாக இருக்குது. ராகுல் காந்தி அவருடைய குரலுக்கு வந்து மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு வரவேற்பு இருக்கிறதுனால பின்னடைவு மேல் பின்னடைவு தொடர்ந்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா சிராக் பஸ்வான் அவருடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. அந்த லேட்டரல் என்ட்ரி விஷயத்துக்கு ஓப்பனாகவே அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்படி வந்து இவர்களால் அடுத்தடுத்த விஷயங்களை கடந்த 10 ஆண்டுகளை செஞ்ச மாதிரி செய்ய முடியும் அப்படிங்கிறது இருக்குது. ஆட்சியை தக்க வைக்கிறதுக்காக அமைதியாக போகக்கூடிய சூழ்நிலைக்கு தான் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா RSS அமைப்பினுடைய நூற்றாண்டு விழா, அதுக்குள்ளே அவங்களுடைய செயல் திட்டங்களெல்லாம் செயல்படுத்திடணும் அப்படிங்கிறது தான் அவங்க ஆசை. ஸோ இந்த இடத்துல கூட்டணி கட்சிகளுக்கு அடிபணிந்து போகக்கூடிய மோடியினுடைய நிலைமை எப்படி பார்க்குறீங்க?
சுதந்திர தின விழா பேச்சு காலையில காலையில 11, 12 மணிக்கு முடியுது. அடுத்து ஒரு 1 மணி நேரம், 2 மணி நேரத்துக்குள்ள சந்திரபாபுவிடமிருந்து முதல்ல ஒரு அதிருப்தி வந்ததா ஊடகங்கள்ல செய்தி வெளியாச்சு. அப்புறம் உடனே அதை மூடி மறைச்சிட்டாங்க. அடுத்து ஒரு 3, 4 மணி அளவுல நிதிஷ்குமார் ஒரு கடிதம் எழுதி அனுப்பியதாக பிஜேபி தரப்புக்கு, மத்திய அரசு தரப்புக்கு, நீங்க எப்படி வந்து எங்கள்கிட்ட இதை பத்தி எல்லாம் கலந்துக்காம சுதந்திர தின விழா உரையை இப்படி அமைப்பீங்க, வக்ஃப் போர்டு பத்திலாம் உங்களை யாரு பேச சொன்னது அப்படின்னு சொல்லி நிதிஷ்குமார் ஒரு கடிதம் எழுதியதாகவும் தகவல் வந்தது.
ம். ம். ம்.
அது அப்போது உடனே மறைக்கப்பட்டது. நான் பெரும்பாலான ஊடகவியலாளர்கள், ரொம்ப அந்த மாநிலங்கள்ல இருக்கிற ஊடகவியலாளர்கள் அதை வந்து உறுதிப்படுத்தி சொன்னாங்க. இப்ப இதுல மிகப்பெரிய அளவுல ஏற்கனவே அவங்க வந்து இஸ்லாமியர் வாக்குகளை நம்பி இருக்கிறாங்க. நிதிஷ்குமார்லாம் இஸ்லாமியர் வாக்குகளை நம்பி இருக்கிறாரு. அப்படிங்கும்போது இது ஒரு மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனா யூபி, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல, மகாராஷ்டிராவில பெருமளவுக்கு முதலாளிகளே வந்து இஸ்லாமியர்கள் பலர் இருக்காங்க. பல நிலங்களை வந்து RSS வந்து வாங்கி வணிகம் செய்யறதா சொல்றாங்க. வணிக ரீதியாக அவர்களுக்குள்ள
அம்பானி வீடே வந்து வக்ஃபு நிலம் தான் சொல்றாங்க.
வக்ஃபு நிலம் தான் சொல்றாங்க.
அண்டிலா.
அது மாதிரி வணிக ரீதியாக அவங்களுக்கு வந்து சில உறவுகள் இருக்கு. இப்ப இது மாதிரியான ஒரு முயற்சி நடக்கும்போது இந்த வணிக உறவுகள் எல்லாம் அவங்க முறிக்கணும்னு ஒரு இடம் வந்துச்சுன்னா, இப்ப நீங்க வந்து இந்தியாவுல இஸ்லாமியர்களுக்கு எதிராக என்ஆர்சி போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது, சிஏ என்ஆர்சி போராட்டம் நடந்த போது பல இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டாங்க, இழிவா பேசப்பட்டாங்க, தாக்குதல் நடத்தப்பட்டது, மசூதிகள்ல ஏறி கொடிகளை வந்து அகற்றினாங்க. இப்படி பல நிகழ்ச்சிகள் நடந்துச்சு. ஜேஎன்யூல மாணவர் கலவரம் நடந்துச்சு. கல்லூரிகள்ல அடுத்தடுத்து பல மாநிலங்கள்ல வந்து அது பரவிச்சு. இவங்க ஏவிபி மாணவர்கள் போய் நம்ம மாணவர்களை தாக்குறது, இஸ்லாமியர்களை குறி வச்சு தாக்குறது, இந்த மாதிரி நடந்தபோது உலக நாடுகள்ல இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து அறிக்கை விட்டாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்தியாவுடனான சுமூக உறவை நாங்க முறித்துக் கொள்ள வேண்டியிருக்கும்னு சில நாடுகள், இஸ்ரேல் போன்ற, துபாய் போன்ற சில நாடுகள், கல்ஃப் கண்ட்ரியில பல நாடுகள் வந்து வெளிப்படையா இந்திய தூதரகத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க, தன் கண்டனங்களை தெரிவிச்சாங்க. அது மாதிரி இது மாதிரி வக்ஃப் போர்டுங்கிறதும் வந்து கிட்டத்தட்ட இப்போ கிறிஸ்தவ நிலங்கள் வந்து வாட்டிகன்ல அதோட டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். நீங்க ஆர்சி ரோமன் கேத்தலிக்னு சொல்ற இந்த கிறிஸ்தவ நிலங்கள் நம்ம ஊர்ல திருநெல்வேலி தூத்துக்குடியில ஒரு குக்கிராமத்துல இருக்கிற நிலத்தோட அந்த பட்டா, ஒரிஜினல் பட்டா அல்லது அதனுடைய நகல்கள் வந்து வாட்டிகன் சிட்டில இருக்கும். அந்த மாதிரியான அவங்களுக்கு ஒரு லிங்க் உண்டு. அது மாதிரி வக்ஃப் போர்டு நிலங்களுக்கும் இந்தந்த நிலங்கள் இந்தந்த இந்தந்த நாடுகள்ல இவ்வளவு இவ்வளவு நிலங்கள் இஸ்லாமியர்களுக்கு இருக்கு, இத்தனை மசூதிகள் இருக்கு, இதெல்லாம் வந்து ஓவராலா உலக அளவுல ஒரு கணக்கு வைக்கப்படுது. அவர்கள் உரிமை பாதுகாப்பதற்காக அல்லது அவங்களுக்கென்று ஒரு நோக்கம் இருக்கு. ஒரு இஸ்லாமிய அரசை கட்டுவதோ ஏதோ ஒன்று ஒரு நோக்கத்தின் அடிப்படையில எப்படி கிறிஸ்தவம் வந்து உலகம் முழுக்க கிறிஸ்தவத்தை பரப்ப வேண்டும் நினைக்கிறதோ அது போல ஒரு நோக்கம் இருக்கலாம். அது மத ரீதியான ஒரு நோக்கம் தான். அதுக்குள்ள வந்து நேஷனாலிட்டியை வச்சு பார்க்க வேண்டியதில்லை. அப்படி ஒரு இது இருக்கும்போது இது உலக அளவிலேயே பெரிய எதிர்ப்பை வந்து இப்ப சம்பாதிக்கும். வக்ஃப் போர்டு விஷயம் வந்து அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான விஷயமாக மாறும். அது இல்லாம லோக்கல்ல இருக்கிற பிரச்சனைகளும் இருக்கு. இப்ப இவங்க வந்து மகாராஷ்டிராவுல மும்பை போன்ற பகுதிகளில் நாங்க வந்து உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டோம், இஸ்லாமியர்கள் வந்து இந்துக்களுக்கு ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பு அறிவிச்சாங்கன்னா பல வணிக நிறுவனங்கள் பாதிக்கப்படும். பல பொது பொது இடங்கள் வந்து இவங்க கையில இருக்கு. அதை வந்து ஒரே நாள்ல அவங்க முடக்கிட்டாங்கன்னா உங்களால அங்க வந்து எதுவுமே பண்ண முடியாதுங்கிற நிலைமை இருக்கு. இப்ப நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய இடம் சொல்றாங்க, நிறைய இடம் வக்ஃப் போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்றாங்க. நாளைக்கே எல்லாத்தையும் காலி பண்ணுங்க அப்படின்னா என்ன பண்றதுங்கிற கேள்வி இருக்கு. அவன் சும்மா கூட வச்சுட்டு போவான், ஆனா நீங்க காலி பண்ணுங்கன்னு சொன்னா என்ன பண்றதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு அப்படி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு செட்டப்பும் இருக்கு. மற்ற இந்துக்கள்கிட்ட இல்லாத ஒரு இது வந்து இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கு. அவங்க ஜமாத்துகள் வேறையா இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து ஒரு போர்டுல இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு செட்டப் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க மாநிலங்கள்ல அந்தந்த ஆட்சியில் இருக்கிறவங்க இப்போ ஸ்டாலினே கூட இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்ல முடியாது. இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டுல சிறுபான்மையா இருந்தா கூட ஆட்சி பொறுப்புல இருக்கிறவங்க இஸ்லாமியர்களை எதிர்த்து பேச முடியாது. அப்படி இருக்கும்போது மிக கடுமையாக அவர்கள் எதிர்த்திருக்கிறாங்க, கூட்டணி கட்சிகள்ல இருந்து எதிர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு வந்து வந்தது. அதை உடனடியா அது ஒரு முக்கியமான காரணம். அது இல்லாம இதை தொடர்ந்து இவர்களுடைய சரிவு, அடுத்தடுத்த நகர்வுகளை நகர்த்த முடியாம போறது, இதுவும் சேர்ந்து கொண்டால் இன்னும் ஒரு பெரிய ஒரு எதிர் மனநிலை மக்களிடத்துல வந்துரும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து பின்வாங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். மற்ற ரிவோக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியாது. நம்ம எந்த நேரத்துல வேணா இதை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் அவங்க இன்னைக்கு கூட்டணி கட்சியில இருக்கிறதுனால அதை வந்து பின்வாங்கியிருக்காங்க. இன்னொரு நாள் நமக்கான நாளாக அமையும்னு அவங்க காத்திருக்காங்க. அதுதான் RSS கனவும் கூட. இந்த 100வது ஆண்டு விழாவுல அதை நிறைவேற்றணும்னு நினைக்கிறாங்க. முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த முறை நம்ம ஆட்சியை பிடிக்கணும்னு நினைப்பாங்க. அதுதான் அவங்களோட நோக்கமா இருக்கு.
கண்டிப்பாக தோழர், நம்ம தொடர்ந்து பேசுவோம் தோழர். நன்றி தோழர்.